ஹாய் ஆல், நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடு ஷிஃப்ட் பண்ண வீடியோ நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன்ல, சேம் அதோட கண்டினியூஷன் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாலு ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸோட உங்களுக்கு இன்னொரு வீடியோவை ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தாங்க இந்த வீடியோ. ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு கிச்சனில் வந்து இப்போ நான் அந்த கிச்சனுக்கும் இந்த கிச்சனுக்கும் எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இங்கே வந்து எப்படி Arrange பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ எனக்கு இங்கே என்னென்ன தேவைப்பட்டுச்சுன்னு பார்க்குறப்ப எனக்கு இந்த உப்புக்கும் புளிக்கும் போட்டு வைக்க ஜாடி வந்து அங்கேயே உடஞ்சி போச்சு, நாங்கள் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் மீஷோவில் ஆர்டர் பண்ணி ரெண்டு ஜாடி உப்பு ஜாடி மட்டும் வாங்கியிருந்தேன், பீங்கான் ஜாடி வாங்கியிருந்தேன். இதில் வந்து என்ன ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் பார்த்தீங்கன்னா கையை உள்ளே விட்டு கஷ்டமாக இருக்குது. ஓகே, ஒரு ஒரு நம்ம கிச்சனை வந்து எப்படி Arrange பண்ணணும் நமக்கு தெரியலன்னா, இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருந்தாலும் பழைய வீட்டில் நான் எல்லாம் சேவ் பண்ணி குட்டி குட்டியாக டப்பாலையாக போட்டு வச்சுருந்தேன். பார்க்கும்போது குட்டி டப்பாவில் தான் நம்ம நிறைய போட்டு வச்சுருக்கோம், அதிலே பழகிட்டோம். அப்படின்றனால நம்ம சின்ன டப்பா வாங்கி நம்ம அதில் போட்டு வச்சா தான் கரெக்டாக இருக்குன்றதை பிளான் பண்ணி நான் மீஷோவில் இதே மாதிரி சின்ன சின்ன டப்பாவாக வந்துட்டு சில்வரில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்க அப்படின்னா மேலே நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா தான் உள்ளே என்ன இருக்குன்னு நம்ம டக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். ஸோ அது ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால இது மாதிரி செலக்ட் பண்ணியிருந்தேன். மீஷோவில் தான் வாங்கியிருந்தேங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டிக்குள்ளே வந்துச்சு. சரிங்களா? இது மாதிரி நிறைய நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னர்னு போட்டிங்கனாலே மீஷோவில் நிறைய வரும். ஸோ அது மாதிரியில் அந்த சில்வர் ஏர்டைட் கண்டெய்னர் இது வந்து ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் எம்எல் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டோன்னா ஒரு முக்கால் பாக்ஸ் கிட்டே இது வருது. ஸோ அது கரெக்டாக இருக்குது எனக்கு. தீர தீர போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் பிளான் பண்ணி எனக்கு எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி நான் வாங்கியிருந்தேன். டோட்டலாக நைன் பாக்ஸ் வருது, வித் ஸ்டாண்டோடு வந்துடுது. அது அதுக்குள்ளே ஸ்பூனுமே கொடுத்துட்றாங்க. மேலே உள்ளது ஃபைபர் தான். பட் எனக்கு சின்ன டிசப்பாயின்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கொடுத்துருக்கதான் கொஞ்சம் ஒரு மாதிரி பிடிக்கல. அப்புறம் அதை ஸ்மெல் பண்ணி பார்க்குறப்பையும் கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்க மாதிரி இருந்துச்சு அந்த பிளாஸ்டிக்கோட வாடை. அதனால் அதை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இல்லைனாலும் வாஷ் பண்ணி தான் ஆகணும் புதுசாக. நான் வந்து நல்லா சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கான ப்ராசஸையும் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் நல்லா கழுவி காய வச்சுட்டு சோப்பு போட்டு கழுவி காய வச்சுட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் Arrange பண்ணக்கூடிய அந்த ரவுண்டு ட்ரே அதை எல்லாமே வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த செகண்ட் ரேக் ஆர்கனைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்திருந்தேன். அப்புறம் எல்லாமே நல்லா கழுவி காஞ்சதுக்கு அப்புறமா அதுக்குள்ளே வந்து மிளகாய் தூள் இதெல்லாம் முக்கியமானதை போட்டுட்டு ஸ்டிக்கரும் ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு இது மாதிரி தான் நான் Arrange பண்ணியிருந்தேன். இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து எங்களுடைய இந்த ஆயுர்வேதா பொருட்கள், சரிங்களா? நிலவேம்பு, அதுக்கப்புறம் கபசுர குடிநீர், அதுக்கப்புறம் அது மாதிரியான சில பொருட்கள் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் biryani masala items, chicken masala items இது மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இந்த இதில் வந்து ரொம்ப முக்கியமாக ரசப்பொடி அடிக்கடி இருக்கிறத இதில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் தான் இன்னும் என்னென்ன போடணும்னு பிளான் பண்ணி கொஞ்சம் போட வேண்டியது இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு இந்த பாக்ஸ் வந்து இந்த டப்பா எனக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா ஃப்ரீக்வெண்ட்டாக ஈஸியாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. சரிங்களா? யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சின்ன சின்ன பாக்ஸில் நான் போட்டிருந்தனால அதை எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு இது மாதிரி பண்ணேன். இப்போ மேல் ரேக்கை பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது எல்லாமே எனக்கு கொஞ்சம் நிறைய திங்ஸஸ் வைக்கிற மாதிரி இருந்தனால பெரிய பாக்ஸ் ஒரு ஆஃப் கேஜி பிடிக்கிற பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான்.